Home tour video தான் நீங்க பார்க்க போறீங்க. பெரிய ஸ்டோரியா இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா யூஸ் பண்றோம் தான்.
பாத்தீங்கன்னா
எங்க டோர் அதிகமா நீங்களும் பாத்திருப்பீங்க, யூஸ் பண்றோம். ஓபன் பண்ணி கன்ஜஸ்டான ஒரு பிளேஸ் தான்.
ரொம்ப
பெங்களூர்ல நிறைய பேர் வந்து அந்த இதை வந்துட்டு பாத்திருப்பீங்க. ஏன் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஹாய், ஹலோ, வணக்கம். வாங்க, இன்னைக்கு எங்களுடைய ஹோம் டூர் வீடியோ தான் நீங்க பார்க்க போறீங்க. வந்து இப்ப செகண்ட் ஃப்ளோர்ல இருக்கோம். செகண்ட் ஃப்ளோர்ல ஃபர்ஸ்ட் வீடு எங்களுக்கு தான். பாத்தீங்கன்னா இங்க ஸ்டெப்ல இருந்து வந்த உடனே எங்களுக்கு ஃபர்ஸ்ட் வீடு. அந்த பக்கம் வந்து 2 BHK வீடு இருக்கு. நாங்க இருக்கிறது 1 BHK வீடு. வாங்க அப்படியே உள்ள போவோம். நம்ம வந்த உடனே வந்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க, ஏன் க்ளோஸ் பண்றீங்க? இது வந்து என்ன அப்படின்னா மெயினா வந்து ஹவுஸ் ஓனர் நாய் இருக்கு. அங்க ஓப்பன் பண்ண உடனே அங்க கத்த ஆரம்பிச்சிடும். அதனால வந்து நான் எப்பயுமே க்ளோஸ்ல வச்சுப்பேன். உள்ள என்ட்ரன்ஸ்ல வந்த உடனே இதுதான் ஹாலு. ஹால்ல வந்து பாத்தீங்கன்னா 2 சேர். நாங்க வந்து சோஃபால இது வாங்கல, இப்போதைக்கு 2 சேர் ஒன்று போட்டு வச்சிருக்கோம். அதுல டிவி ஸ்டாண்ட் ஒன்று இருக்கு. அந்த ஸ்டாண்ட்ல வச்சு குஷிலோட கிட்ஸ் சாமானங்கள் எல்லாமே, விளையாட்டு சாமானங்கள்லாம் இதுல இருக்கும். கச கசன்னு இருக்கும். என்ன நீட்டா எடுத்து வச்சாலும் திரும்பி எடுத்து கொட்டி வச்சுப்பான். அதனால வந்து நான் அப்படியே வச்சிருவேன். மேல வந்து ஹெல்மெட்டே எங்களுடைய ஆஃபீஸ் பேக் எல்லாம் வச்சிருக்கோம். இந்த சைடு அப்படியே சொல்லி வந்தோம்னா வச்சுக்கோங்க, எங்களுடைய ஏன் நாங்க இது மெயினா மாட்டோம் அப்படின்னா எங்களுடைய சாவி நிறைய டைம் தொலைஞ்சிருக்கு. வீட்டு சாவி, கேட்டு சாவி எல்லாம் தொலைஞ்சு ரெண்டாவது டைம் ரெடி பண்ணி திரும்பி ரெண்டு ரெண்டா வச்சிருக்கோம் நாங்க. அதனால வந்து இதுல இங்க மாட்டி ஆகணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டு வச்சாச்சு. இந்த கவர்ல கேஸ் பில்லுங்கெல்லாம் வச்சு இதுல வந்து இந்த இடத்துல ஏன் தொங்க வச்சிருக்கிறோம்னா இதுல எங்களுக்கு தேவையான கரண்ட் பில்லு, வாட்டர் பில்லு எல்லாமே இதுலயே வச்சிருக்கோம். இன்கேஸ் ஏதாவது கேட்டாங்கன்னா இங்கிருந்து எடுத்து அப்படி கொடுத்துருவோம். அதனால இங்கே வச்சுக்கிட்டோம். அப்புறம் எங்களுடைய ஃப்ரிட்ஜ். இந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் நான் வந்து ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் எல்லாமே எடுத்தேன். இந்த ஃப்ரிட்ஜ் டோர்லாம் எதுவும் காமிக்கிற மாதிரி பெருசா ஒண்ணும் இருக்காது. அப்புறம் வந்து இது மேல இருக்க திங்ஸ் பாத்தீங்கன்னா இது வந்து தம்பிக்கு வந்து ஸ்கூல்ல வந்து கிஃப்டா கொடுத்துருந்தாங்க. அது இது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நான் அவருக்கு கிஃப்ட் பண்ணேன். ஏதோ வெட்டிங் ஆனிவர்சரி ஃபர்ஸ்ட் செகண்டா தேர்டான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் கொடுக்கல, கொரோனா இருந்துச்சு. செகண்டா தேர்டுக்கா வந்து நான் அவருக்கு வந்து ஆனிவர்சரிக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தேன். இது அதுக்கப்புறம் வந்து குஷிலுக்கு வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ப்ரோக்ராம். இது ஒரு பெரிய ஸ்டோரியா இருக்கு. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அப்போ வந்து அவனுக்கு வந்து கிருஷ்ணா வேஷம் போட்டு ஸ்கூலுக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. நானும் மறந்துட்டேன், அவரும் மறந்துட்டாங்க. அவங்க ஸ்கூல்ல போட்ட மெசேஜ் நாங்க பாக்கல. நாங்க யூனிஃபார்ம் போட்டு அனுப்பி விட்டுட்டோம். அனுப்பி விட்டு அங்க போய் பார்த்தா எல்லாரும் கிருஷ்ண வேஷம் போட்டு வந்திருக்காங்க. எனக்கு டைம் ஆயிடுச்சு, எனக்கு ரெடி பண்றதுக்கும் முடியல. நான் போய் என்ன பண்ணேன், கொண்டு போய் டே கேர்ல விட்டு வந்துட்டேன். அன்னைக்கு ஃபுல் டே அவன் அழுதான். ஏன்னா அவனுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் விவரம் தெரிஞ்சு கிருஷ்ணர் வேஷம் அப்படின்றதெல்லாம் சின்ன வயசுல போட்டா அவனுக்கு தெரியாது. அதனால வந்துட்டு நான் என்ன பண்ணேன்னா ஈவினிங் வந்து ஆபீஸ்ல இருந்து வந்து அவனை கூட்டிட்டு வந்து நாங்க மேக்கப் பண்ணி evening 6 to 6:30 7 o'clock makeup பண்ணிட்டு அவனை ஸ்டுடியோ கூட்டிட்டு போய் போட்டோ எடுக்கிற வரைக்கும் அவன் சமாதானம் ஆகல. அதுக்கப்புறம் தான் சமாதானம் ஆனா. அப்படி ஒரு சம்பவம் ஸ்டோரியே இருக்கு. அந்த ஆல்பம் ஸ்டோரியை தான் இங்க வச்சிருக்கோம். மேல வைக்கல, வெயிட்டா இருக்குன்னு சொல்லிட்டு கீழே விழுகுதுன்னு சொல்லிட்டு இங்க வச்சிருவேன். இதுல வேற இந்த மயில் வேற போட்டு வச்சிருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து அப்படியே நம்ம வந்து இந்த சைடு வந்தோம் அப்படின்னா ஹால்ல சென்டர் பிளேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா டிவி மாட்டிருக்கோம். டிவி இந்த கீழே வந்து கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா கபோர்டுக்குள்ள வந்துட்டு நிறைய வந்துட்டு நம்மளுக்கு தேவையான கவரு அந்த மாதிரி ஒரு சில தேவையில்லாத பொருள்கள்லாம் வச்சு இதுல வச்சு அடைச்சு வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மேல எங்களுடைய ரிசப்ஷன் போட்டோஸ் வந்து மாட்டியிருக்கேன். இந்த பெங்களூருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் 2 போட்டோஸ் வாங்கியிருக்கிறது. ரிசப்ஷன் போட்டோ ஒன்று, மேரேஜ் போட்டோ ஒன்று வந்து நான் மாட்டியிருப்பேன். ஏன்னா வீடு பார்க்கவே ஒரு காலியா இருக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால அதெல்லாம் மாட்டியிருந்தேன். அப்படியே இங்க கீழே வந்தீங்கன்னா இந்தியா பிளாக் இருக்கு இல்லையா, இந்த இந்தியா பிளாக் வந்து என் புருஷன் வந்து நாட்டுப்பற்று அப்படின்னு நினைப்பீங்க, அப்படிலாம் இல்லை. இந்த இந்தியா பிளாக் வந்து பாத்தீங்கன்னா குஷிலுக்கு அவங்க அப்பா வாங்கி கொடுத்தாரு. சரி அது வந்து நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு சென்டர்ல வச்சாச்சு. அப்புறம் இப்படியே வந்தீங்கன்னா இங்க 2 கபோர்டு கொடுத்துருக்காங்க, டிராவ் கொடுத்துருக்காங்க. அப்படியே வந்தாங்கன்னா இங்க 2 கபோர்டு கொடுத்துருக்காங்க. மேலேயும் வந்து ஏதோ ஒரு சில திங்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம், என்னன்னு எனக்கே தெரியல, அதெல்லாம் ஓப்பன் பண்றதே இல்லை. அது எங்களுக்கு எட்டுறதுலன்றதால எட்டாத பொருளுங்களாம் அதுல வச்சுட்டோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி இருந்தவங்களும் வந்துட்டு பூஜை ரூமா யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்களும் இப்ப பூஜை ரூமா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்க வந்து இங்கேயே பூஜை ரூம் வச்சுட்டோம். ஆனா எங்களுக்கு வந்து இது பூஜை ரூமா கொடுக்கல, கிச்சன்ல ஒரு கபோர்டு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல பூஜை பண்ணி பூஜை ரூமா வச்சிருந்தாங்க. எங்களுக்கு அங்க வைக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருந்தனால நாங்க இங்க இருக்கிற கபோர்ட்லயே பூஜை ரூமா யூஸ் பண்ணி, அங்க நான்வெஜ்ல நம்ம சமைப்போமா, அது எதிரிலேயே இருக்கிறதுனால நல்லா இருக்காதுன்னு சொல்லி நாங்க இந்த ரூம் க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்கிறனால கபோர்டு இதுவே நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டோம். இந்த சாமி போட்டோ நாங்க இங்க வரும்போது தான் வந்து பூஜை பண்ண பால் காய்ச்சலுக்காக இதை வாங்கினோம். இது வந்து அங்க வச்சிருந்தாங்க, அதை நாங்க அப்படியே வச்சுக்கிட்டோம். சாய்பாபா ஒரு முருகர் வந்து திருத்தணியில இருந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அப்புறம் எங்களுடைய குலதெய்வ சாமி குட்டி போட்டோ இங்க வச்சிருக்கேன். அவ்வளவுதான். இதுல இருந்து எங்களுடைய சாமி பூஜை சாமான திங்ஸ் எல்லாம் இதுலயும் வச்சிருக்கேன், கொஞ்சம் உள்ளேயும் வச்சிருக்கேன். அப்படியே நம்ம இங்க வந்தோம்னா இங்க ஒரு டோர் இருக்குன்னு நினைப்பீங்க. இந்த டோர் யூஸ் பண்றோம்னா, இந்த டோர் அதிகமா நீங்களும் பாத்துருப்பீங்க, யூஸ் பண்றோம். ஓபன் பண்ணி பார்த்தோம்னா கொஞ்சம் சவுண்ட் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நாங்க ரோடு பக்கத்துல இருக்கிறதுனால சவுண்ட் கண்டிப்பா சவுண்ட் வரும், மெயின்ல இருக்கிறதுனால. அதுதான் அந்த இது பாத்துருப்பீங்க, அங்க இருக்கு பாத்தீங்களா ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோல தான் தம்பிக்கு போட்டோ எடுத்துட்டு வந்தோம். அப்படியே இந்த இங்க இருந்து வந்து லெஃப்ட் சைடு பார்த்தோம் அப்படின்னா இப்படி வாங்க, லெஃப்ட் சைடு பார்த்தோம்னா நான் செடியெல்லாம் வச்சிருந்தேன்னா ரோஸ் செடி எவ்வளவோ நான் பண்ணாலும் அது வந்து காஞ்சிருச்சு அடிக்கிற வெயில்ல. மத்த செடியெல்லாம் கொஞ்சம் காப்பாத்தி வந்துருச்சு, அந்த செடி வந்துருச்சு. அப்புறம் டஸ்ட்பின் வச்சிருக்கோம். இந்த சைடு வந்து அப்புறம் ஊர்ல இருந்து எடுத்துட்டு வந்ததுதான் கற்பூரவள்ளியும் கத்தாழையும். அதுவும் வச்ச உடனே பத்திக்கிச்சு, நல்லா வருது. எவ்வளவு வெயில் அடிச்சாலும் தாங்குது. அது அப்பப்ப தம்பிக்கு உடம்பு சரியில்லாம் எடுத்து இலையை கழுவி கொடுப்போம், கடிச்சு சாப்பிட்டுப்பான். நெக்ஸ்ட் வந்து இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே நாங்க வைக்கல. அந்த செடி கூட ஹவுஸ் ஓனர் வச்சிருக்கான். மழை வந்தா மட்டும் அதுல இலை வரும், இல்லைன்னா வெறும் கொடியாவே இருக்கும். அது இந்த இடம் ஃபுல்லாவே கேப்பா விட்டுட்டோம். ஏன்னா நாங்க ட்ரெஸ் கிட்ட காய போடுறதுக்கு எங்களுக்கு வசதியா இருக்கு. இதே வேற பக்கம் அப்படின்னா எதுனாலும் ட்ரெஸ் காய போடுறதுக்கு மேலதான் போய் ஆகணும். இங்க மட்டும் தான் எங்களுக்கு தனியா இருக்கு. நாங்களே போட்டு நாங்களே எடுத்துக்கலாம், யாரும் வந்து எதுன்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு இது. ஏன்னா ரெண்ட் ஹவுஸ்ல வந்து இது ஒரு பெரிய ப்ராப்ளம். அதுக்கப்புறம் இங்க ஒரு ஸ்டிக்கர் இருக்கு பாத்தீங்களா, இது இப்ப ரீசெண்டா தான் நாங்க ஒட்டினோம். வீடு இந்த இடத்துல மட்டும் தான் கிறுக்காம வச்சிருக்கான், இந்த இடத்துல மட்டும் தான் ஒட்டி கொஞ்சம் நல்லா இருக்கு, நீட்டாவும் இருக்கு.
அப்படியே இங்க உள்ள வந்தீங்கன்னா இந்த பக்கம் பெட்ரூம், கிச்சன் ரெண்டு இருக்கு. நம்ம வந்து பெட்ரூம் பாத்திரலாம். பெட்ரூம்ல பெருசா ஒண்ணும் இல்லை. வாங்க, பெட்ரூம்குள்ள வந்தோடனே என்ட்ரன்ஸ்லயே நம்ம வந்துட்டு பீரோ வந்தோடனே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பீரோ தான் வாங்கியிருந்தோம். பெங்களூருக்கு வந்தோடனே பீரோவும் கட்டிலு தான் வாங்கியிருந்தோம். அப்புறம் கட்டிலு மேல ஒரு கபோர்ட் இருக்கு இல்லையா, அதுல வந்துட்டு சின்ன சின்ன புது புது பாக்ஸுங்க வாங்கி திங்ஸ் எல்லாம் வாங்கியிருப்போம். அதோடைய பாக்ஸுங்கெல்லாம் அங்கதான் இருக்கு. குஷியில ஆன் பண்ணிட்டியா? அதுக்கப்புறம் குஷியோட சின்ன வயசு ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பத்தாம இருக்கிறது எங்களுது அவருது எல்லாருமே வந்து நாங்க அதுல போட்டு வச்சிருக்கிறோம். அதுதான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சனாலே கொஞ்சம் நீட்டா இருக்கு. நெக்ஸ்ட் இதுலயே வந்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் போற வழியிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாத்ரூம் இருக்கு. எல்லாரும் இருக்க மாதிரி தான், வெஸ்டர்ன் பாத்ரூம் எல்லாம் கிடையாது, இந்தியன் பாத்ரூம் தான். அப்படியே உள்ள வந்தோம்னா மோஸ்ட்லி நீங்க வந்துட்டு ஷார்ட் வீடியோல போட்டிருப்பேன், கிச்சன் தான் அதிகமா போட்டிருப்பேன். அதனால வந்துட்டு பெருசா சொல்றது இல்ல. கிச்சன்ல வந்து என்ன ரொம்ப கன்ஜஸ்டான ஒரு பிளேஸ் தான். நாங்க எங்க வீடியோ வச்சு எடுக்கிறது அப்படின்னு எங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி இப்பதான் கொஞ்சம் எப்படியோ எப்படி வச்சாலும் கிளீனாவே இருக்க முடியாது. எவ்வளவு கிளீன் பண்ணி வச்சாலும் அந்த பெங்களூர்ல நிறைய பேர் வந்து அந்த இதை வந்துட்டு பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
காக்ரோச்.
காக்ரோச் ஒண்ணு இருக்குது. காக்ரோச் பெருசு இல்ல, சின்ன சின்னதா வரும் பாத்தீங்களா. அது ஃபுல்லா வீட்டுல எங்கெங்க இருக்கோ அந்த இடம் ஃபுல்லாவே உட்காந்துரும், பூச்சிங்களா இருக்கும். எதுவுமே நம்மளால ஓப்பன் பண்ணி வச்சிருக்க முடியாது. அதனாலதான் நான் மிக்சி கூட வைக்கல. மிக்சில எல்லா இடத்துலயுமே வந்துருது, அதனால வைக்கல, அது வெளியே வச்சிருக்கேன். அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சுவிட்ச் பாக்ஸ் வந்து எவ்வளவு டைம் ரெடி பண்ண சொன்னாலும் அது போயிடுது, அதனால ரெடி பண்ணவே இல்லை. என்னுடைய திங்ஸ் எல்லாம் மேல வச்சிருக்கேன். இது ஒன்றும் அரேஞ்ச் பண்ணணும். இதுக்கு தனியா நான் வந்து ஒரு ஆர்டர் பண்ணி பாக்ஸுங்கெல்லாம் ஒரே மாதிரி பாக்ஸுங்கெல்லாம் போட்டு கொஞ்சம் அளவு கொடுக்கணும். டைம் இல்லை அது பண்றதுக்கு. அதுக்கப்புறம் இந்த திங் இதெல்லாம் வந்துட்டு ஆணி நம்ம அடிக்க கூடாதுன்றதுனால நானாவே வந்துட்டு வாங்கி இப்படி மாட்டி வச்சுட்டேன். அதுக்கு முன்னாடி இங்க இதுக்குள்ள கசகசன்னு இருந்துச்சு, தேடி எடுக்க முடியாம இருந்துச்சு. சரி மீஷோல வாங்கினதுதான் எல்லாமே. இது மீஷோல வாங்கினதுதான். அதுக்கப்புறம் மேல வந்து இந்த இது மீஷோல வாங்கினதுதான், இது மீஷோல வாங்கினதுதான். எல்லாமே வாங்கி ஓரளவுக்கு ஸ்டோர் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் எல்லாம் இதெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க மாட்டி வச்சிருக்கிறேன். இதோ இந்த டப்பா ஒண்ணு வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நீட்டா வைக்கணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ரொம்ப சின்ன பிளேஸ் வந்து கிச்சன் எங்களுக்கு. அப்புறம் இங்க மட்டும் கொஞ்சம் கேப் கிடைச்சுதா, அதனால வந்துட்டு வாஷிங் மிஷின் வந்து இதுல வைக்க முடியாது, பாத்ரூம்ல வைக்கிறதுக்கு இடம் இல்லை. அதனால நாங்க இந்த இடத்துலயே ஃபிட் பண்ணிட்டு இங்கேயே பாத்ரூம் வாஷிங் மிஷினோடைய தண்ணி வாட்டர் எல்லாம் வந்து இன் அவுட் எல்லாமே இங்கேயே நாங்க வச்சுக்கிட்டோம். அது கொஞ்சம் நீட்டாவே சைட்ல வந்து ஆயிடுச்சு. ஏன் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். ஏன் அப்படின்னா நாங்க வந்து எப்பனாலும் வீட்டை காலி பண்ணிடுவோம். ஏன்னா அந்த ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருக்கிறோம். அதனால நாங்க ஃபர்ஸ்ட் இருந்த வீடு பெங்களூருக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இருந்த வீடு தம்பி வந்து பிறந்து அந்த வீட்டுலதான் இருந்தான். அந்த வீட்டோடைய எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடு. ஆனா வந்து அந்த வீட்டை வந்து நாங்க வந்து எடுக்கவே முடியல. ஒரு மெமரபிளா எங்களால வச்சுக்கவே முடியல. வெறும் போட்டோஸ் மட்டும் தான் இருக்கு. சோ நம்ம இதுவும் தம்பி வந்து ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த வீட்டுலதான் இருக்கோம், ஒரு 3 வருஷமா. அதனால இந்த வீட்டை கொஞ்சம் வீடியோ எடுத்து நம்ம போஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டா நமக்கு எப்பப்போதைக்கும் வந்து ஞாபகமா இருக்கும் இல்லையா, அந்த ஒரு ரீசனுக்காகவும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் வீடு எப்படினாலும் காலி பண்ணிடுவோம், அதுக்கும் நம்ம ஹோம் டூர் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் டூர் எடுத்து வச்சுக்கிட்டேன். இவ்வளவுதான் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய 1 BHK தான் இந்த ரூம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு hall, kitchen, bedroom, attach bathroom இப்படிதான் இருக்கு.
பெங்களூர்ல ரெண்ட் ஹவுஸ்ல தான் இருக்கிறோம். இதுதான் எங்களுடைய ஹோம் டூர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எங்க சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போல இன்னொரு இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய், thank you.